முருகப்பெருமானுக்கு எத்தனையோ வழிபாடுகள் விரதங்கள் இருந்தாலும் கிருத்திகை விரதம் அதிசிறப்பானது, விசேஷமானதுன்னு கூட சொல்லலாங்க. யார் ஒருத்தர் கிருத்திகை விரதம் இருந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க கேட்ட வரத்தை உடனே அளிப்பேன்னு ஈஸ்வரனே சொல்லியிருக்காருங்க. ஏன்னா சிவபெருமானின் நெற்றி பொறியிலிருந்து உருவாக்கப்பட்டு ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட அற்புத குழந்தை தான் கார்த்திகேயன். கார்த்திகேயன், வடிவேலன், குமாரா, இப்படி எப்படி அழைச்சாலும் ஓடோடி வந்து அருள் புரிவார் முருகப்பெருமான்ங்க. எனக்கு இது முக்கியமாக நடந்தே தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரதம் இருங்க. முடிஞ்சா உங்கள் உடம்புக்கு ஒத்துக்குச்சுன்னா விரதம் இருங்க, இல்லையா பரவாயில்லைங்க. எப்படி கூப்பிட்டாலும் முருகப்பெருமான் நமக்கு அருள் புரிவாருங்க. விரதம் தொடங்குறது இலை போட்டு படைக்கிற பழக்கம் இருந்ததுன்னா மதியம் இலை போட்டு படைங்க. படைச்சி அதில் மிக முக்கியமாக ஒரு பொரியல், முருங்கைக்கீரை பொரியல் முருகனுக்கு உகந்ததுன்னு சொன்னால் அதுதாங்க. அதை வச்சு நெய்வேத்தியமாக நீங்கள் படைச்சி தீப தூப ஆராதனை காட்டி பாருங்க. ஆடி கிருத்திகைக்கு இதுதாங்க சிறப்பு. நீங்கள் என்ன வரம் வேண்டி உங்களுக்கு உங்கள் வீட்டில் குடும்ப பிரச்சனை நீங்கணும், நல்ல வீடு அமையணும், இல்லை ஒரு சில பெண்கள் நல்ல திருமணம் நடக்கணும், எனக்கு நல்ல கணவன் அமையணும், இல்லை ஒரு சில ஆண்களுக்கு நல்ல மனைவி அமையணும், நல்ல குழந்தை பேர் உண்டாகணும், எங்களுக்கு வீடு வாசல் அமையணும், அதேமாரி நல்ல வேலை கிடைக்கணும், இப்படி என்ன வரம் வேண்டுமோ நிச்சயம் கூடிய வரவில் அருள் புரிவார் முருகப்பெருமான். எங்களெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு டம்ளர் பால் எடுங்க, அதில் கொஞ்சம் வெல்லம் போட்டு முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வச்சு படைச்சாலே போதுங்க. எல்லா